எத்தனை ஏக்கரா மஞ்சள் வெட்டுறா?
மஞ்சள் நாம் ஒரு 2.75 ஏக்கரா வெட்டுறோம்.
இது போட்டு கூட 2.75 ஏக்கரா?
ஆமாம் ஆமாம்.
போட்டு இப்போ எத்தனை என்ன மாதம் போட்டீங்க?
இன்னைக்கு வெட்டுறதுக்கு ஆள் நாங்களும் ஆள் வெட்டலாம் அப்படின்னு வந்து நாங்கள் வந்து சருவறுத்து 20 நாள்லேருந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தோம், முடியல.
ஏன் மிஷின் விட்டுட்டீங்க? ஆ ஆ
திடீர்னு கோபியில் இப்படி ஒரு அறுவடை இயந்திரம் கண்டுபிடிச்சிருக்கிறோம்.
இது வந்து கோபி தாங்களா?
ம்
கோபி வண்டி அறுவடை நேரடியாக பார்க்கங்காட்டி நம்மளுக்கு வந்து அது திருப்தியாக இருந்தது.
நம்ம
இது மணிக்கு ஏக்கரா கணக்காங்கண்ணா?
இது ஏக்கராவுக்கு மஞ்சள் எதுவும் சேதமும் இல்லை.
சேதம்.
அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து
பெரிய அளவில் இல்லைங்கன்னா ஒரு 2% அந்த மிஷினரி.
எப்படி மஞ்சள்? ஜம்முன்னு இருக்குல்ல? சூப்பராக இருக்குதா? நல்ல மஞ்சள் பார்த்தீங்களா? ஆ சூப்பர்க்கா. இது கட்டை தனியாக விரல தனியாக பிரிச்சிருவோம் இல்லையாங்க்கா?
பிரிச்சிருவோம் பிரிச்சிருவோம்.
பாயாசம் வேணும் கம்பல்சரி. பாயாசம் இல்லாமல் பந்தி, பாயாசம் இல்லாத பந்தி நடக்காது, பந்தி நடக்காது. பாயாசம் இல்லாத பந்தி நடக்காது. கம்பல்சரி பாயாசம் வேணும். வெத்தலை வச்சுருந்தா கொடுங்களேன், வெத்தலை போடுவோம். ம் இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்துடு, அதுக்கு தான் எடுக்க வந்தேன். 2 நாள் எடுத்துருக்கேன்ல. எப்படி உங்களுக்கு இந்த ஐடியா வந்தது?
நாங்களே தயாரிச்சதுங்க.
நீங்களே
1.5 வருஷமாக இதை டைட் பண்ணி இப்போ தான் செக்ஷன் ஆகிட்டுருக்குது.
1.5 வருஷம் கடும் முயற்சி.
ஆமாங்க.
சரி சரிங்க. இது எப்படிங்கண்ணா, என்ன மெத்தடுங்கண்ணா, எப்படி?
அது கலப்பை இருக்குதுங்க. 6 கொழுவு, 6 கொழுவு தோல்.
சரிங்கண்ணா. இன்னைக்கு மஞ்சள் வெட்டுறதை பற்றி தான் நம்ம வீடியோ பார்க்க போகிறோமுங்க. எப்பவுமே மஞ்சள் வெட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், ஆண்கள் வெட்டுவாங்க, பெண்களை மஞ்சளை பொறுக்கி உடச்சி கிழங்கு வேறையா விரலி வேறையா நாம போடுவோமுங்க. இப்போ வந்து மிஷின் வந்துருச்சுங்க. டிராக்டர்லேயே வந்து பின்னாடி அழகாக ஒரு மிஷின், சின்ன மிஷினாக சின்ன டிராக்டர் செஞ்சு அழகாக வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ணங்காட்டில் வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. விவசாயிகளுக்கு வந்து பயனுள்ள தகவலாக இருக்குமே அப்படிங்கிறக்காக நம்ம இதை பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. முழு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு ஏக்கரா வெட்டுறதுக்கு எவ்வளோ செலவாகு, எப்படி வெட்டுது, மிஷின் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, அப்போ மஞ்சள் எப்படி வெளியே வருது அப்படிங்கிறத பற்றி முழு வீடியோ தொகுப்புங்க. நம்ம Erode Nantha's Vlog YouTube சேனலுக்கு இப்போ தான் வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து மாதிரி நல்ல நல்ல தகவலை பார்க்கலாம். குறிப்பாக அந்த வீடியோ பார்த்துட்டு, இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ, உங்கள் பகுதியில் கூடிய விவசாயிகளுக்கு அனுப்பிச்சு வைங்க. அவங்களும் பார்த்துட்டு வாங்க, டிராக்டரில் அழகாக ஒரு மிஷின் செஞ்சு அது மூலமாக எப்படி மஞ்சள் வெட்டுறாங்கன்னு பார்க்கலாமுங்க.
இல்ல முருகன்.
கல்லு பங்காளி எப்படி உதறி தர்றாரு அவரு. அவர் நாளைக்கு பங்காளி மஞ்சள் ஊறி மூஞ்சி வரணும் போடானு.
அது மேலேயே ஓடாதீங்க.
ஈரம் கணக்கான ஈரம் மஞ்சள் அருமை விழுது. ஒரு மஞ்சள் மறைக்காம விட்டு அப்புறம்
எப்படி
நாளைக்கு வரும் பாருங்க வீடியோ.
இன்னைக்கு மத்தியானமே ரிலீஸ் பண்ணி.
பங்காளி பங்காளி இங்க போ, மூஞ்சி போ.
என்ன வீடியோக்காரருங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
என்னது நிருபுறேன்.
சரி சரி. மேலே தூக்கு தூக்கிடணும், அவ்வளோதாங்கண்ணா.
மேலே மேலே ஃபுல்லாக எவ்வளோ தூக்க முடியும் தூக்கிடுங்க. ஆனால் இப்போ எத்தனை ஏக்கரா மஞ்சள் வெட்டுறா?
மஞ்சள் நாம் ஒரு 2.75 ஏக்கரா வெட்டுறோம்.
இது போட்டு கூட 2.75 ஏக்கராவா போட்டு இப்போ எத்தனை என்ன மாதம் போட்டீங்க?
ஆமாம் ஆமாம். வைகாசி 3ஆம் தேதி போட்டோம்.
சரி,
10.5 மாதம் ஆகி போச்சு இன்னைக்கு வெட்டுறதுக்கு.
இன்னைக்கு ஏன் மிஷின் விட்டுட்டீங்க?
ஆள் நாங்களும் ஆள் வெட்டலாம் அப்படின்னு வந்து நாங்கள் வந்து சருவறுத்து 20 நாள்லேருந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தோம், முடியல.
ஆ ஆ
திடீர்னு கோபியில் இப்படி ஒரு அறுவடை இயந்திரம் கண்டுபிடிச்சிருக்கிறோம்.
இது வந்து கோபி தாங்களா?
ம்
கோபி வண்டி
நம்ம பகுதியெல்லாம்
அறுவடை இயந்திரம் கண்டுபிடிச்சிருக்கிறா அப்படின்னு வாட்ஸ்அப்பில் போட்டிருந்தாங்க. அதை பார்த்தோம், நேரடியாக போய் பார்த்தோம். நேரடியாக பார்க்கங்காட்டி நம்மளுக்கு வந்து அது திருப்தியாக இருந்தது.
மெத்தட் எப்படிங்க? கலப்பை கீழே குத்தி தூக்கிட்டு போக போக அது அப்படியே சலிக்க சலிக்க இப்படி குத்தி மேலே தூக்கி மஞ்சள் மேலே வந்துடுது.
ஆமாம், சளிக்க மஞ்சள் பொற்காலம் வந்து விழுந்துருக்கும்.
அது சல்லடையில் விழுந்துருது.
ஆமாங்க ஆமாங்க.
அது சலிக்க சலிக்க மண்ணு கீழே இறங்கி மண்ணு கீழே இறங்கி பின்னாடி அப்படி பின்னாடி போய் மஞ்சள் விழுந்து
மஞ்சள் மண்ணு கீழே இறங்கிட்டு மஞ்சள் மட்டும் பின்னாடி உழுவுது
இதில் வந்து
எல்லா மஞ்சளும் வெளியே வந்துடுது.
வந்துருது.
வந்துடுது வந்து வெட்டி வேஸ்ட் பண்ண 32 ஆள் உள்ள இருக்கிறான்.
தழுங்கி போகிறக்கு வாய்ப்பே இல்லை. உள்ளே இருக்கிறாங்க. இன்னுமே ஆள் தேவைப்படுது இல்லைங்கண்ணா?
ஆமாம், இன்னும் அவங்க நிறுத்தி பாதி இப்போ பாதி தான்
இன்னும் நாங்கள்
பாதி நிறுத்தி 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 ஓட்டுறாங்க.
ஓட்டுறாங்க. நிறுத்தி நிறுத்தி ஓட்டுறாங்க. இன்னும் இவ்வளோ ஆளுக்கு அவங்களால ஓட்டி கொடுக்க முடியும்.
ஒரு 60 ஆள் இருந்தால் ஒரு வண்டிக்கு சரியாக இருக்கும்.
ஒரு 60 ஆள் இருந்தால் தினம் குறைஞ்சபட்சம் 1.5 ஏக்கரா வெட்டலாம்.
ஆ 60 ஆள் பொம்பளை ஆள் இருந்தால் 1 ஏக்கரா வெட்டலாம் ஈஸியாக.
1.5 ஏக்கரா வெட்டலாம்.
1.5 ஏக்கரா ஈஸியாக வெட்டலாம்.
1.5 ஏக்கராக்கு ஆள் இருந்த வரைக்கும் அவிய நிற்காம இந்நேரம் அந்த 3 வயலையுமே ஓட்டிட்டு
வேலை செய்தால் நாள் ஒன்றுக்கு 1.5 ஏக்கர் வரைக்கும்
நான் இந்த பக்கம்
வெட்டலாம்.
இல்லைங்களா?
1.5 ஏக்கராலேருந்து 2 ஏக்கரா வரை வெட்டலாம். வந்து பொம்பளை ஆள் இருந்தால்.
அந்த மிஷினோட வேலை செய்யும். மிஷின் அவ்வளோ வேலை செய்யும். ஆளுக்கு பொம்பளையாள் இருக்கிற வரைக்கும் செய்யலாம். செய்ய செய்ய தானே ஓட்ட முடியுது. அதனால்
பிரச்சனை இல்லை. ஆனால் தழுங்கி போகாத இருக்குதுல்ல, ஆள் இல்லை ஆள் இல்லைன்னு நாள் தள்ளி போயிட்டு இருக்குது இல்லைங்க. மண்ணுக்குள்ளேயே கிடக்குதுல மஞ்சள்.
மஞ்சள் வெட்டு விடாதுங்க, அரைக்கிட்டு வராது.
இது டக்குன்னு வெட்டி எடுத்துக்கிறாங்கல்ல, தாமதமாகிற
தாமதமாகிறது தவிர்க்கப்படுது.
ஆமாம், தாமதமாகிறது தவிர்க்கப்படுது.
தவிர்க்கப்படுதில்ல. ஆ
மண்ணுக்குள்ளே அழுகல் ஆகிறது குறையுது.
குறையுதுங்க. சருவரத்து நாள்லேருந்து குறிப்பிட்ட நாள் நம்ம வெட்டி எடுத்துருவோம், அப்படிதாங்கண்ணா?
எடுத்துடணும். சர்வரத்துனா ஒரு 25 தான்
இல்லை முளைக்க ஆரம்பிச்சிடும்.
இல்லை முளைக்க ஆரம்பிச்சிடும்
முளைக்க ஆரம்பிச்சிரு.
தண்ணி விடலைன்னா காய், தண்ணி விட்டோம்னா முளைக்க ஆரம்பிக்கும்.
காய்ங்கண்ணா, முளைக்க ஆரம்பிச்சிடும்.
ஏப்பா போதும்பா போதும்பா, கொண்டை போட்டு வா.
வரதாங்க அவங்க படப்படப்பன்னு இழுத்து தெரிஞ்சுட்டு போயிடுவாங்க.
நேரமாகுதுங்க. இந்த ஆளுக்கு நான் இந்த வண்டி ஓட்டுற கொடுக்க முடியலைனாங்க. இந்த காட்டில்.
அவிலும் எடுத்தாங்க, நானும் பறக்குன்னு ரெடி வண்டி.
எனக்கு இது இந்த லையில் போட்டுக்குங்க, இந்த லையில் போட்டுக்குங்க.
எந்த மிஷின் எந்த ஊருங்க?
கோபிங்க மாமா, கோபி.
பெருசாக இருக்கிறது
ம்
இந்த மாதிரி வை அதை போய்
எனக்கு எப்படிங்க இருக்குது மஞ்சள் சராசரி?
எல்லாம் அருமையாக இருக்குது.
ஆ
எல்லாம் எதுவும் இல்லாத நோவு இல்லாத நல்லா இருக்குது.
நல்லா ஜம்முன்னு இருக்குல்ல.
ஜம்முன்னு
இதை வாங்க, கையில் வாங்க. ஆமாண்ணா, கொஞ்சம் போயிடுவாங்க. அழுகுல இது பண்ணல இல்லைங்கக்கா.
இருக்குது. அதெல்லாம் எதுவும் இல்லை, எல்லாம் நல்லா 10 மாதத்துக்கு மேலே இருக்கும் வருஷத்துக்கு.
ஜம்முன்னு இருக்குது. மாதம் 10 மாதம் இருக்குமா? 10 மாதம் இந்த வேறு ஆக்சுவலாக இப்படி இருக்குமா இந்த பொசிஷனுக்கு?
இது எப்படித்தான் இருக்குங்கப்பா.
ஆனால் அடி ஒல்லி இல்லைக்கா, எங்கேயும் மஞ்சள் அடியோடவே இல்லை, மஞ்சள் அடியோடவே இல்லை.
அதெல்லாம் எந்த எந்த இதுவும் இல்லை, எல்லாம் நல்லா இருக்குது. 40 ஆள் இருக்குங்கப்பா.
40 ஆள் வரும்.
40 ஆள்.
டக்குன்னு ஓட்ட ஓட்ட அப்பவே நிறுத்திக்கிறாங்க போக போக.
ஆமாம், ஓட்ட ஓட்ட.
ஆ
ஆமாம், ஆள் இன்னுமே அதிகமாக வேணும்.
இன்னும் அதிகமாக வேணுமா? இப்போ எத்தனை நாள் 40 ஆள் ஓட்டுறேன்?
40 ஆள்.
காடு எவ்வளோங்கிறீங்க?
காடு 2 ஏக்கர் இருக்குது.
இன்னும் அதிகமாக வேணுமா ஆள்?
ஆமாம், ஏன்னா அங்கே வெட்டிட்டு நிற்கிறாங்க பாரு.
ஓ, வண்டி அந்த டிராக்டர் நிற்கிது.
வண்டி டேரக்ட் நிற்குதுல்ல. இப்போ நாம் ஆள் இருந்தால் இன்னும் பொறுக்கிறக்கு குழு வருங்க.
ஒரு நாள் வேணுமில்ல.
வேணும் இல்லை,
இன்னும் 20 ஆள் நாள் வேணும்.
20 ஆள் வேணுங்கக்கா.
ஆமாம் ஆமாம், டேரக்ட் நிற்கக்கூடாது, பொறுக்கிட்டே இருக்கணும்ல.
ஓட ஓட டிராக்டர் நிற்கக்கூடாது, போயிட்டே இருக்கு.
புறத்தாண்டே பொறுக்கணும், அவங்க பாட்டுக்கு சுற்றிட்டு வருவாங்க. இப்போ நாம் பொறுக்கலைன்னு தானே அவங்க நிற்கிறாங்க.
கிட்டத்தட்ட ஒரு நாள் நல்லா உளுந்துருக்குது என்னங்கக்கா.
நல்லா பரவாயில்ல, எதுவும் நோவல் இல்லை வேறு.
நல்லா மஞ்சள் விரலையோட்ட நல்லா இருக்குது.
ஆமாம்,
வையசில் ஓட்டது.
முதல்ல போட்டது.
ஓ, 11 மாதம் ஆச்சு அப்போ.
11 மாதம்.
வையசி முதலுக்கு போட்டது 11 மாதம் ஆச்சு.
நோவு இல்லை பாரு.
நோவு இல்லை.
ஆனால் எடுத்து கட்டியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
ஆனால் எடுத்து கட்டாமே இந்த அளவுக்கு இருக்குது.
இருக்குது. ஆமாம்,
எடுத்து
அது மெயின் இல்லை. இல்லை இல்லை, அது சொல்ல முடியாது. எடுத்து கட்டால் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது.
ட்ரிப்பில் போட்டாலே மஞ்சள் நல்லா இருக்கும். இப்போ சும்மா
ஒரு ட்ரிப்பிள் ஓட்டவே நல்லா இருக்கும். கரை உரமெல்லாம் கரெக்டாக போய் சேர்ந்துருது, தண்ணி கரெக்டாக சேருது, உரம் இது போய் சேருது.
அதனால ட்ரிப்பில் போட்டாலே மஞ்சள்.
இப்போ எப்படிங்க அது பழிக்கிறதா மஞ்சள் அழிக்கிறதா மறுபடி கடைசியாக?
இல்லை, இப்போ நீ அள்ளுறது, நீ அள்ளினா தானே இந்த ரவுண்டு வருமில்ல. இந்த தலையில் ஓட்டுற போது இதெல்லாம் அள்ளிடணுமில்ல. இப்போ
ஓ, பேசுறதுக்காடி எனக்கு தெரியல.
போட்டோ எடுத்துட்டு போறீங்க.
வயிறு பசிக்குங்களா? வயிறு பசிக்குங்களா? அதுக்கு என்ன பண்றதுங்க?
போட்டோ எடுத்துட்டு போறீங்களா?
வீடியோ நான் பரவாயில்ல. இது மஞ்சள் வெட்டுறதுக்கு பரவாயில்ல மிஷினு.
நாங்கள் இன்னும் பார்க்கறதுக்கு நேரம்.
ஆ, ஓ, நீங்கள் வந்து நேரம் ஓ, நீங்களே நான் மஞ்சள் வெட்டுறது பார்க்கலையா?
பார்க்கறதுக்கு நேரம்.
மஞ்சள் உடைக்கிற வேலைக்கு வந்துட்டீங்க.
பார்க்கறதுக்கு வந்திருக்கிறீங்க. நாங்கள்
உடைக்கிற நம்ம Erodenanthasvlogன்ட்டு யூடியூப் சேனலு, நீங்களாம் அதில் வருவீங்க.
நாங்களும் வருங்களா? இல்லைங்க.
வந்துருமே, உங்களுக்கு கண்டிப்பாக வருமே.
நம்பர் வரும், அடிச்சு தான் வரும்.
Erodenanthasvlogன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரும். பார்த்துக்கலாம்.
நம்பர் சொல்லுமா?
மஞ்சா ஆள் தப்பு இல்லை, கார வேலைக்கு போயிட்டு நீங்கள் அண்ணன் கூப்பிட்றதுக்காக வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க.
Super super.
காட்டு வேலை, கார வேலைன்னா காட்டு வேலைக்கும் வருமுங்க.
சரி.
கம்பி இல்லை, 10ஆம் நம்பர் கம்பி.
ஏங்கண்ணா அண்ணா அண்ணா கைலாசண்ணா, இதுக்காக லோடுக்காக கட்டுதா?
லோடு அதான் முன்னால் வெயிட் பத்த மாட்டேங்குது, டயர் பறைக்குது.
ஓ, முன்னாடி பறைக்குது. அது கல்
இப்பதான் முத முத ஆரம்பிச்சதுனால.
சரிங்கண்ணா.
இதுல இருக்கிற இடர்பாடுகளை சரி பண்ணிக்கிட்டு
சரி பண்ணிக்கிட்டு இருக்குது. கல் வச்சு கட்டும்போது லோடு உங்களுக்கு முன்னாடி அமுத்திக்க ஸ்லிப் ஆகாது.
முன்னாடி டயர் நான் கொஞ்சம் ஸ்லிப் ஆகாது. வெயிட் பத்தல அப்படிங்கிற
வெயிட் பத்தல அப்படிங்கிறது.
சாஞ்சர் போகுது மேலே இது.
இது உடச்சி போட்ட மஞ்சளுங்க. மக்கள் பொறுக்கி உடச்சி போட்டு வச்சுருக்குறாங்க.
இந்த சாக்கில் ஓடுங்க, பெரிய சாக்கு கொண்டாந்து இருக்கிற பாருங்க.
எனக்கு அந்த குதவு இல்லாத முழு.
ஆ இரு நான் மாமனை எடுத்துக்கிறேன், மாமனை எடுத்துக்கிறேன்.
மாப்பிள்ளை நீங்கள் 11 மணிக்கு வந்தீங்கன்னா கரெக்டு.
ஆமாங்க, 11 மணிக்கு வந்துடுங்க.
இப்போ ஆகாது.
கரெக்ட். அது ஏன் கேட்குறீங்க?
நல்லா கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கிறதெல்லாம் க்ளோஸ் அப் வச்சு விடு.
ஆமாம், இதில் விரலி, அதில் கட்டை. ஏங்கண்ணா இதில் விரலி மஞ்சள் போட்டாச்சு, அதில் வந்து கட்டை மஞ்சளா?
கட்டை மஞ்சள்.
ரெண்டு டிராக்டருங்க.
அப்புறம் போச்சு.
அப்படியே ஒன்று போயிடுச்சாங்கண்ணா. இப்போ ரெண்டாவது டிராக்டரா?
ஆமாம்.
ஆ ஆமாங்க.
இந்த 6 கொழுவுமே 1 2 3 4 5 6 கொழு இருக்குது.
மொத்தம் எத்தனை குழு இருக்குதுங்கண்ணா? சரிங்கண்ணா.
இந்த 6 கொழுவுமே மஞ்சளை குத்தி மேலே தூக்குது.
சரிங்க. குத்தி தூக்குது.
சரிங்களா?
சரிங்க.
மேலே தூக்குனா இதில் வந்து சலிக்குது. இது வந்து நல்லா ஆட்டி
டிடிஎஸ் சாப்பிட்டு போட்டுங்க.
டிடிஎஸ் சாப்பிட்டு போட்டு அப்படியே சலிக்குது.
பிடிஓ சாப்பிட்டு போட்டு சலிக்குது.
சரிங்க.
சலிக்கி வெளியே வந்து உளுந்துருது.
கீழே பின்னாடி பின்னாடி வந்து கீழே வந்து விழுந்துருது.
ஒரு உளுந்துருதா?
ஆனால் கைலாசன் உள்ள, கைலாசன் உள்ள.
ஒரு துளி கூட மஞ்சளை அறக்கிற வேலை இல்லை.
சரிங்க.
மஞ்சள் காயம் படுறதில்ல.
மஞ்சள் காயப்படுறதெல்லாம் இல்லை, அப்படியே வந்து அப்படியே வெளியே விழுந்துருது, விழுந்துருது.
பின்னாடி விழுந்துட்டே வருது. சரி, நீங்கள் வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஏறி போகும்போது வந்து மஞ்சள் பார் மேலேயே ஏறி போகும் இல்லையா?
ஃபஸ்ட்டு போகிறது அதான் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு கரெக்டாக ரெண்டு நீரோடிக்கலையே
ரெண்டு நீரோடிக்குள்ளேயே டயர் போயிடுது கரெக்டாக. 2.75லேருந்து 3 அடி பார் இருக்கும்போது
சரிங்கண்ணா.
ட்ரிப்பு பாருக்கு இது சூப்பர்.
எதுலேயுமே பாரில் அடி விடாமல் நீரோடியில் டயர் போயிடுது. அதனால் எந்த விதமான மஞ்சள் சேதமும் இல்லை.
மஞ்சள் அடி வர்றது மேலே போகிறதில்ல. இப்போ ரெண்டாவது சுற்று வரும்போது அந்த இப்போ மொதல் சுற்று போன வழியில் ரெண்டாவது சுற்று.
அது மறுபடியும் தொடர்ந்து அதே மாதிரி நீரோடிக்கு நீரோடிக்கு போயிடுறதுனால ஒன்றும் பெருசாக மஞ்சளில் ஏறுறதோ பண்ணுறதோ ஒன்றும் இல்லை.
நீரோடியிலேயே தான் வருங்க.
சரி சரிங்கண்ணா.
ஓரம் மட்டும் கொஞ்சம் ஃபஸ்ட்டு எடுக்கும்போது அந்த ரெண்டு லைனும் கொஞ்சம் இது பண்ணுது.
சரிங்க,
அதை அதுக்கு தகுந்த பார் போட்டிருந்தாங்கன்னா சரியாயிக்குது.
சரியாயி. இப்போ இது எத்தனை அடி பாருங்கிறீங்கண்ணா?
இது 3 அடி பார்,
இது 3 அடி.
3 அடி பாரு.
2.75க்கும் தெளிவாக தான் இருக்குது.
2.75 தெளிவாக தான் இருக்குது. இப்போ வந்து ஒரு ஒரு ஆ
இது பார்த்தீங்கன்னா 4 அடி பெட்டு வரைக்கும் இது ஓட்டலாம்.
எதுங்கண்ணா?
4 அடி பெட்டு வரைக்கும் ஓட்டலாம்.
இதுங்க 3.5
3.5 அடிங்க.
3.5 அடி.
அடி அகலம்.
இதுலேருந்து கம்மியாக வச்சுருக்கிற கொழுவு
சரிங்கண்ணா.
4 அடி பெட்டுன்னா என்ன?
4 அடி பாத்தி, 4 அடி அகலமுடைய பாத்தி.
அகலம் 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 அந்த இதனோட
இது நம்ம காட்டுக்கு 3 அடி இருக்கிற பாத்தி.
டிராக்டர் வந்து மினி டிராக்டருங்கண்ணா?
இது மினி டிராக்டர்.
மின் டிராக்டருங்க குப்பாட்டாங்க.
குப்பா டேங்க்.
இது வந்து இது என்ன சிசிங்கன்னா
அந்த 4 வீல் கிரிப் இருக்கிற வண்டி
24 சிசி.
24 சிசி கிரீப்ப 4
24 சிசி.
HP
4 வீல் கிரிப்பா?
wheeler இருக்கிற.
ஆமாங்க,
24 HP.
24 HP
HP 24ங்க, 4 வீலருங்க.
4 wheeler. Muruganandan இப்படி திரும்பி நில்லுங்க அண்ணா, இப்படி திரும்பி நில்லுங்க.
போதும்.
கிழங்கு ஒன்று கண்டிப்பாக இருக்கு.
இது கட்டை மஞ்சள் ஏனுங்கக்கா?
கட்டு மஞ்சள்
விரலி ஒரு தனியாகவும் கட்டை மஞ்சள் தனியாகவும் கொட்டிக்கிறது.
தனியாகும்.
மஞ்சள் நல்லா விழுந்துருக்குது இல்லைங்கக்கா?
அருமையாக விழுந்திருக்குது.
அருமையாக விழுந்துருக்குது.
அருமையாக வெட்டுறாங்க.
ஆ பரவாயில்ல, மிஷின் நல்லா வெட்டுதுங்க.
மிஷின் அருமையாக வெட்டுது, நல்லா வெட்டுது.
ஆ ஆ ஆள் நிறையா இருக்க முடியும், டக் டக்குன்னு வேலையாகுது.
மக்கள் ஒத்துழைக்கிறாங்க,
ஏங்க்கா?
வேலையாகுது. எல்லாரும் இதை பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கும்.
டக்குன்னு சீக்கிரம் வேலை முடிஞ்சுது.
வேலை செய்ய ஜாலியாக இருக்குது.
ஏங்க்கா?
ஆமாம்.
நல்ல மஞ்சள்ண்ணா. ஆ இது அப்படியே இருக்கு. சூப்பராக இருக்குண்ணா, சரியான மஞ்சள். அப்படியே அப்படியே ஆனாலும் காட்டு. ம் இது மஞ்சள் பாரு இதெல்லாங்களாங்கண்ணா?
எல்லா பாருமே ஓட்டணும்.
ஓ சரி சரிங்கண்ணா. ஓ எல்லா பாருமே ஓட்டலாங்க மேக்ஸிமம்.
எல்லா பாருமே.
Super super sir.
ஒரு பாக்கு தோப்புக்குள்ளே கூட போய் ஓட்டிக்கிட்டு வரலாங்க.
ஈஸியாக ஓட்டிட்டு வரலாங்க.
ஈஸியாக ஓட்டிகிட்டு வரலாங்க. தென்னந்தோப்புல ஓட்டலாமுங்க.
ஆ
வாழைக்காட்டுக்குள்ளே பில்லு இருந்ததுன்னா போட்டு அடிச்சு விடலாம்.
ஓ சரி சரிங்க. வாழைக்காட்டுக்குள்ளே. சூப்பர் சூப்பருங்கண்ணா. டெய்லருக்கு தகுந்த மாதிரி போட்டுருக்கிறீங்களாங்கண்ணா?
ஒன்று பார்த்துக்கிறனுங்கன்னா எடுக்கணுங்க.
டெய்லர் எடுக்கணும்.
செட்டாக இருக்குதுங்க, கேட்டிருக்கிறேன்.
சரிங்க சரிங்க. ஏன்னா நான் வாழைக்காடு பார் ஓட்டுவீங்க, பாக்கு காட்டுக்குள்ளே பார் ஓட்டுவீங்க.
அப்புறம் பாரு இல்லைங்க, ரொட்டாவேட்டர் ஓட்டுங்க. பில்லு கிடந்ததுனால
இப்போ வாழைக்காடு பாரு, ஒரு பாக்கு தோட்டத்தில் பில்லுக்குங்களா?
பில்லு
பில்லுக்கு. சரிங்கண்ணா
அதை ரொட்டாவேட்டர் போட்டு ஓட்டி விட்டுருவோங்க.
சரிங்கண்ணா.
அப்புறம் வாழைக்காட்டுக்குள்ளே பில்லு கிடந்ததுன்னா போட்டு அதுக்கும் போட்டு ரொட்டாவேட்டர் இருக்குதுங்க.
அதுக்கு ரொட்டாவேட்டர் போட்டு ஓட்டிடுவாங்க. இது சின்ன ரொட்டாவேட்டர் செஞ்சுருக்கிறீங்க இதுக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா அது பெருசு போட்ட முடியாது இல்லைங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி பெருசு பெருசு இல்லைங்க, சிறுசு. இதுக்கு தகுந்த மாதிரி
இதுக்கு தகுந்த மாதிரி கலப்பையும் இதுக்கு தகுந்த மாதிரி வச்சுருக்கிறீங்க.
இருக்குதுங்க.
இப்போ நீங்கள் வந்து மிஷின் வந்து இப்போ மஞ்சள் வெட்டுற மிஷின் போட்டுருக்கிறீங்களா?
ஆமாங்க.
இந்த மாதிரி வேறு ஏதாவது மிஷின் போட்டிருக்கீங்களா? இல்லை, இது மிஷினரிஸ்னு இது ஒன்று தான் மஞ்சள் வெட்டுறதுக்காக.
இந்த மாதிரி ஒன்றும் போடலைங்க. இந்த ஒன்று தான் நான் போட்டணுங்க. கலப்பையாட்ட போட்டணுங்க, அது செட் ஆகலை.
சரிங்கண்ணா. செட் ஆகல. இப்போது இது எத்தனை வருஷம் ஆச்சுங்கண்ணா போட்டு?
இது இந்த வருஷம் இப்போ இந்த சீசனில் பாதியில் தான் ரெடி பண்ணிடணுங்க.
ஓ இப்போத்தே ரெடி பண்ணிக்கிறீங்க.
இப்போ தான் ரெடியாங்க. இந்த போட்டு ஒரு வருஷமும் நாங்களே சீரழிஞ்சுங்க.
சரி சரி சரிங்கண்ணா. ஓ ரைட் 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 ரைட். இப்போ அங்கேருந்து கோபிலேருந்து டேக்கில் ஓட்டிகிட்டு வந்தீங்களா, டெம்போலுக்கு கொண்டாண்டிங்களா?
டேம்பாங்க.
ஓ டெம்போவில் கொண்டாண்டிங்க.
அதுக்கு தகுந்த ஏணி வச்சு இருக்கிறவங்க ஏணியில் போட்டு ஏற்றிக்குவோங்க.
ஓ அப்படியே ஏணியில் ஏற்றி டெம்போக்கில் கொண்டு போயிருதுங்களா?
ஏணி டேம்பாவில் கொண்டு போயிடுங்க.
ரோட்டில் ஒன்று ட்ராவலிங் நல்லா இருக்குங்க. ஜம்முன்னு இருக்கு.
தாராட்டம் இருக்குங்க.
தாராட ஜம்முன்னு போயிட்டு வந்துடலாம். செல்லில் எல்லாத்தையும் நீங்கள் எல்லாத்தையும் இடத்துல எல்லாரும் வர்றீங்க. டீ டைமு
டீ ஊற்றி கொடுங்க.
எனக்கு வேண்டாம். இல்லை வேண்டாம். ஓடைங்க அப்படி ஓட.
மஞ்சள் மாதிரியா இருக்குது ஏங்க்கா?
அருமையா இருக்குது. அது போதும், மூஞ்சிக்கு இது வந்துட போதும்.
ஏங்க்கா மஞ்சள் பரவாயில்ல இல்லது?
அருமையா இருக்குது, ஜம்முன்னு இருக்குது.
ஜம்முன்னு இருக்குது, ம் ம். வித மஞ்சளுக்கு அருமையான மஞ்சள் ஏக்கா?
அருமையான மஞ்சள்.
இப்போ இன்றைக்கி ரெண்டாவது நாளுங்க.
ரெண்டாவது நாள் இன்னைக்கு.
நேற்று ஒரு 60 சென்ட் வெட்டிருப்போமா?
ஆ, வெட்டியிருப்போம்.
பார்த்தீங்களா? ஆ, சூப்பர்க்கா. இது கட்டை தனியாக விரல தனியாக பிரிச்சிருவோம் இல்லையாங்க்கா?
பிரிச்சிருவோம், பிரிச்சிருவோம்.
ம்.
சூப்பரா இருக்குதுன்னு சொல்லிட்டு என்ன
இதுல எல்லாம் சொல்லுவாங்க.
போண்டா வேணுங்கிறது சப்பளம் பரவாயில்ல
யாரு?
பரவாயில்ல, நல்ல வய.
நல்ல வயதா.
லிட்டர் பால்
2 லிட்டர் பால், சக்கரை 5 கிலோ. நேற்று நாங்கள் தான் வாங்கி வந்தா.
5 கிலோ வாங்கிட்டு இருந்தீங்களா?
ஆ ஆ ஆ.
நேற்று 2 லிட்டர் பால், காலையில் 1 லிட்டரு, அப்புறம் சாயங்காலம் டீ தூள், சர்க்கரை, ஏவிடி.
டீ தூள், ஏவிடி டீ தூள் சும்மா ஸ்ட்ராங். இப்போ நீங்களே டீ போடுறீங்களா?
நாங்களே டீ போட்டுக்கிறோம்.
கேஸ் அடுப்பு போய் பாரு, அவனுக்கு வச்சிருக்கிற போய் பாரு, நான் தானே போய் போட்டு வரேன்.
ஓ, இப்போ டீ எல்லாம் இங்கேயே தயாராகுதா?
அடுப்பு கேஸ் எல்லாம்
வர காப்பி.
நான் அந்த ட்ரம் இருக்க முடியும், நீங்கள் போய் வாங்கியாந்தீங்கன்னு நினச்சேன்.
நான் போய் வச்சுட்டு வந்தேன்.
அதான் முந்தாது நான் வாங்கி வந்து கொடுத்த சக்கரை தானே அதெல்லாம்.
ஆமா,
சப்பல் மாஸ்டர் இவங்க தானுங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும். நல்லா பால் ஊற்றி திக்கா. ஆ ஏக்கா ஒரு 4 கிலோ போன பஜ்ஜி மாவும் 4 கிலோ வடைப்பருப்பு வாங்கி வந்து ஊற வச்சு ஒரு ட்ரிப்பு ஒரு ஆளை போட்டால் சுட்டு.
எத்தனை ஐட்டம் தெரியுமா?
கடைசி அன்னைக்கு கடைசி அன்னைக்கு
ஆ அக்கா கடைசி அன்னைக்கு விருந்துக்கா, கடைசி அன்னைக்கு விருந்து
அப்படி இல்ல,
அஞ்சு அருமையான
அக்கா. அதான் அக்கா கேட்குறாங்க பாருங்க, பிரியாணி கடைசி அன்னைக்கு பிரியாணி ஒன்று வாங்கி கொடுக்க சொல்லிருங்க.
ஆளுக்கு ஒவ்வொரு பாக்ஸ்
எதுக்கு நீ வருவாங்க சொல்லி
அக்கா நான் சைவமே, எனக்கு
சைவ காளான் பிரியாணி,
வேணுங்கிறது வாங்கிக்கிறப்பா.
நான் சைவ பிரியாணி வாங்கிக்கிறேன் அக்கா. இல்லைனாக்கா சோத்தாக்கி சாம்பார் கொழுப்புரு சட்னி இது போட்டா. ஆ ஆ அக்கா
செலவில்லா சட்னி.
பாயாசம் வைக்கலாமுங்க.
பாயாசம் வேணும் கம்பல்சரி. பாயாசம் இல்லாமல்
சொல்லிட்டு
பந்தி, பாயாசம் இல்லாத பந்தி நடக்காது, பந்தி நடக்காது, பாயாசம் இல்லாத பந்தி நடக்காது.
பாயாசம் வேணுமுங்க.
கம்பல்சரி பாயாசம் வேணும். வெத்தலை வச்சுருந்தா கொடுங்களேன், வெத்தலை போடுவோம். ம்
வெத்தலை வாட்டி எங்களுக்கு வீடியோ வரான்னு செல்லுல
இன்னைக்கு வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்துடு, அதுக்கு தான் எடுக்க வந்தேன். 2 நாள் எடுத்துருக்கேன்ல.
கோபிக்கு பக்கமாக ஒத்தக்கோரை சூரியம்பாளையம் பிரிவு.
எப்படி உங்களுக்கு இந்த ஐடியா வந்தது?
நாங்களே தயாரிச்சதுங்க.
நீங்களே
ஒன்றரை வருஷமாக இதை டைட் பண்ணி இப்போ தான் செக்ஷன் ஆகிட்டு இருக்குது.
1.5 வருஷம் கடும் முயற்சி.
ஆமாங்க.
சரி சரிங்க. இது எப்படிங்கண்ணா, என்ன மெத்தடுங்கண்ணா எப்படி?
அது கலப்பை இருக்குதுங்க. 6 கொழுவு, 6 கொழுவு தோண்டி கொடுத்ததுன்னா மேலே கொண்டு வந்து தள்ளுமுங்க.
சரிங்கண்ணா. இப்படி கொழு தோண்டி கொடுத்ததுன்னா அப்படி பின்னாடி வந்துடும்.
பின்னாடி கொண்டு வந்து தள்ளிடுமுங்க.
சரிங்கண்ணா.
அப்புறம் ஆடு போட்டியில் விழுந்து ஆட்டி வெளியே தள்ளுமுங்க.
ஆட்டும் போது மண்ணு கீழே விழுந்துரு, மஞ்சள் அப்படியே பின்னாடி விழுந்துரு.
ஆமாங்க. பிடிஎஸ் சாப்பிட்டு போட்டு
பிடிஎஸ் சாப்பிட்டு போட்டு பின்னாடி வந்துருங்க.
பின்னாடி வந்துருங்க.
ஓ, சாப்பிட்டு போட்டுக்கிறீங்க அதில் அப்படியே அப்படியே சலிக்கிற மாதிரி சாப்பிட்டு சுற்று அப்படியே சலிக்கும் போது மண்ணு கீழே விழுந்துரு, மஞ்சள் வெளியே விழுந்துரு.
சாப்பிட்டு ஆமாம், சுற்றுற மாதிரி பிடிஎஸ் சாப்பிட்டு சுற்றுமுங்க. ஆமாங்க ஆமாங்க.
மஞ்சள்லாம் ஒன்று நிற்கிறது இல்லை ஏங்கண்ணா?
ஒன்றும் நிற்காது.
நிற்கிறதும் இல்லை, பாதி உடையிறதும் இல்லை.
உடையிறதும் இல்லை.
சரி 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 சரிங்கண்ணா.
ஆளுகளோட தெளிவாக
நல்லா பண்ணுதுங்க. சரி சரி. இப்போ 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 எத்தனை ஏக்கரை ஓட்டிருப்பீங்க அந்த சீசனில்?
நாங்கள் ஒரு இந்த சீசனை இதை ஓட்டினோம்னா 20 ஏக்கர் ஆச்சுங்க.
ஓ, இது ஓட்டுனா 20 ஏக்கர் ஆச்சு. இப்போ எப்படி உங்களை பிடிச்சாங்க அங்கேருந்து அண்ணன்?
வீடியோ நாங்கள் அனுப்பிச்சி விட்ருந்தோமுங்க.
வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு
வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு அங்கே வந்து பார்த்துட்டு நான் ஆளுக்கு சொல்லாமன்ட்டு வந்தாங்க.
சரிங்கண்ணா.
நான் அப்புறம் மைக்காத வண்டி ஓட்டுறதை பார்த்துட்டு நீங்களே வந்தாவேன்னு ஒரே அங்கே இருந்துங்க.
அங்கிருந்து ஆ ஊர் சைடில் ஒன்று பாட்டு போயிட்டாங்க.
ஒரு நாளைக்கு 4 விஸ்கியாக ஃபோன் பண்ணி அண்ணன் கூப்பிடுவாங்க.
அது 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 அதாங்க.
கடைசி அன்னைக்குன்னா போன அவர் இவர் போனது தான் அதிகம்.
சரிங்கண்ணா, பரவாயில்ல. ஆளுடைய வேலையை ஆள் கிடைக்காததுக்கு இல்லையாங்க.
ஆமாங்க. நானும் இதை 1.5 வருஷமாக முயற்சி பண்ணி இப்போ தான்
ட்ரை பண்ணியிருக்கீங்க. டிராக்டர் எத்தனை ஹெச்பிங்கண்ணா அது?
24ங்க.
24 HP.
ஆமாங்க.
ஓகே, நீங்களே செஞ்சுக்கிட்டீங்க ஜம்முன்னு.
ஆமாங்க.
Super super. இப்போ ஓட்டிட்டு ஓட்டிட்டு போய் வெயிட் பண்ணுறீங்கம்மா. அப்போ இன்றைக்கி எத்தனை நாள் வேலை செய்யுதுங்கண்ணா?
இன்னைக்கு
34ஆ? 50 ஆள் இருந்தால் கடை ஆமாங்கண்ணா.
ஒரு 60 ஆள் வேணுங்கண்ணா.
60 ஆள் வேணும்.
60 ஆள் வேணுங்க.
60 ஆள் இருந்தால் ஒரு நாளைக்கு எத்தனை ஏக்கரா வெட்டலாங்கிறீங்க?
ஒரு 1.5 ஏக்கரை மஞ்சளை பொறுத்து ஓட்டலாம்.
ஓட்டலாம்.
இந்த மாதிரி இருந்ததுன்னா 1 ஏக்கரா தான் ஓட்ட முடியுங்க. 1 1.25.
சரிங்கண்ணா.
மஞ்சள் கொஞ்சம் கம்மியாக இருந்துருச்சுன்னா 1.5 ஏக்கரை ஓடணும்.
இது மஞ்சள் நல்லா இருக்குதுங்க.
மஞ்சள் நல்லா இருக்குது.
அதனால வேலை உடைக்கிறவங்களுக்கு வேலை வாங்குது.
வேலை ஆகாது. ஆமாங்க.
இப்போ ஏக்கரா எவ்வளோ ஓட்டுறீங்கண்ணா?
10,000.
10,000 ரூபா. ஏக்கரா 10,000 ஓட்டுறீங்க.
ஆமாங்க.
Super super. இது உடைக்க உடைக்க ரெண்டு டேக்கில் கொண்டு போயிடுறாங்க. விரலி தனியாக, அவங்க மஞ்சள் தனியாக கொண்டு போயிடுறாங்க.
ஆமாம், துண்டு தனியாக. ஆமாங்க.
சரிங்கண்ணா.
சரிங்க.
இன்னைக்கு போட்டலாம். ம், அப்படியே போ. க்ளோஸ் போ, க்ளோஸ் போ. எப்படி நல்லா டப்பு டப்புன்னு உடைக்கிறாங்க பாரு. அப்படிதான் அப்படிதான். ஆஹா, பவுனாட்டம் உடைக்கிறாங்க பாரு. ம், அழுவக்கூடாது. இப்போ என்ன சொல்லிவிட்டேன் நான்? ஆ, அழுவுறது எதுக்கு? அழுவாட்டி டீ இருக்குது என்ன போச்சுட்டா?
வடவு காட்டுல அப்படித்தான் வந்து வந்து எடுத்தாங்க.
ஆ.
ஒண்ணு.
ஓடிங்க, அப்புறம் தான் ஓடிச்சுட்டே போகுது. ஓடிங்க. நீ நிறுத்தினதே நிறுத்தணும். இந்த 2 வயல் ஓட்டிக்கலாமுங்க. அதுகளுக்கெல்லாம் பத்தலைனா கூட.
கொண்டா.